வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரே ஒரு நாள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் பதட்டம் இல்லாம நாங்க இன்னைக்கு இருந்தோம், இன்னைக்கு ஒரு நாளை பதட்டம் இல்லாமல் கழித்தோம் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு நாளை தேர்வு செய்ய முடியுமா? அப்படி கிடையவே கிடையாது. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய ராஜஸ்தான் ஆகட்டும், மத்திய பிரதேசமாகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், குஜராத் ஆகட்டும், உத்தரப்பிரதேசமாகட்டும், மணிப்பூர் ஆகட்டும், இந்த எந்த மாநிலத்திலையுமே இருக்கக்கூடிய மக்கள் கடந்த பல வருடங்களாக ஒரே ஒரு நாள் பதட்டம் இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருந்தோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா பதட்டம் இருந்தால் தான் பாஜகவால் இருக்க முடியும். மொழியால், இனத்தால், மதத்தால் இவங்க பதட்டத்தை உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால்தான் ஆர்எஸ்எஸ் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும். இப்போ நான் இதை எதுக்காக சொல்றேன்? உங்களுக்கெல்லாம் தெரியும், மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம், ரெண்டு வருடங்களாக எவ்வளவு பெரிய வன்முறைகளை சந்தித்து வருகிறது அப்படின்னு நமக்கு தெரியும். பிள்ளைகளால் படிக்க முடியல, சொந்த வீட்டுக்கு போக முடியல, நிறைய சொல்லிட்டே போகலாம், அதெல்லாம் பல பதிவுகளில் சொல்லிட்டோம். ஆனால் இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இன்னைக்குன்னா மே பத்தொன்பதாம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உக்ருல் என்று சொல்லக்கூடிய மாவட்டம், இந்த மாவட்டத்தில் ஷிருய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு, ஒரு சுற்றுலா விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சுற்றுலா விழாவில் செய்திகளை சேகரிப்பதற்கு பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, என்ன செய்திருக்காங்கன்னா, ஒரு பய ஒரு பேருந்தில் பயணம் மேற்கொள்கிறார்கள். இந்த பேருந்து போய்கிட்டே இருக்கு. டக்குன்னு பார்த்தா பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த பேருந்துல மணிப்பூர் அப்படிங்கிற பேர் இருக்கு, அதை நீங்க உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மணிப்பூருங்கிற பேரை நீங்க அழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உடனே அவங்க அந்த பத்திரிகையாளர் சொல்றாங்க, மணிப்பூர் அரசு பேருந்துல மணிப்பூர் அப்படிங்கிற பெயர் இருக்கு, அதை எதுக்கு நாங்கள் அழிக்கணும்? உடனே பாதுகாப்பு படையினர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் கூறுவதை நீங்கள் கேட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக இந்த இது மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளாகுது. இந்த செய்தி மணிப்பூர் முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரவுது. இப்போ நல்லா பாட்டுங்க, மணிப்பூர் மாநிலத்தில் ஓடக்கூடிய மணிப்பூர் அரசினுடைய அரசு பேருந்துல மணிப்பூர் அப்படிங்கிற பெயர் இருக்கக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பு படையினர் சொல்றாங்க அப்படின்னா மக்கள் கொதிநிலைக்கு போவாங்களா, போக மாட்டாங்களா? இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு பேருந்துக்கு தமிழ்நாடுன்னு பேர் இருக்கு, அதை நீ தூக்கணும்னு சொன்னால் நம்ம ஒத்துக்குமா? நம்ம ஒத்துப்போம், ஒத்துக்க மாட்டோம். இப்போ இந்த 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 விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் மாநிலம் முழுவதும் பரவுது. எப்படி பரவுதுன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த மாநில அரசு சொந்த மாநில அரசினுடைய பேருந்திலேயே மணிப்பூர் பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு கூற சொன்னது யார் இப்படிங்கிற கேள்வியை மணிப்பூரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கேட்க துவங்குகிறார்கள். பெரிய அளவில் வைரல் ஆகுது. மக்கள் எல்லாரும் களத்துக்கு வர்றாங்க. ஏற்கனவே அங்கே வந்து மிகப்பெரிய வன்முறை வெடித்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் இது. போதாக்குறைக்கு எல்லா மக்களும் களத்துக்கு வர்றாங்க, பெரிய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை விசாரித்து விசாரிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேர் கொண்ட குழுவை வந்து அங்கே ஆளக்கூடிய அரசு வந்து தீர்மானிக்குது. ஆனால் இதெல்லாம் பத்தாது, நீங்கள் டிஜிபி மேலே, பாதுகாப்பு தலைமைச் செயலர் மேலே, அதுமாதிரி ஆளுநர் மேலே நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இவங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூர் மாநிலம் தழுவிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் அங்கே வந்து எடுக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் ஆளுநர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆளுநர்கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் ரெண்டு பேர் கொண்ட குழுவை அமைச்சு இதை விசாரிக்கிறதுலாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, நிறைய பேர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் உடனடியாக எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆளுநர் வந்து இதை கண்டுக்கலை. ஆளுநர் எதுக்காக பாஜக ஒரு மாநிலத்தில் ஆளுநரை கடந்த பதினான்கு வருட பதினொன்று வருடங்களாக நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ் சொல்கிறது செய்கிறதுக்காக தானே. இப்போ இந்த ஆளுநரும் பேசாமல் எல்லா எல்லா ஆர்எஸ்எஸ் ஆளுநரை மாதிரி தான் பேசாமல் இருக்கிறார். உடனடியாக மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் குதிக்கிறார்கள். ஆளுநர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதையொட்டி என்ன பார்த்தீங்கன்னா, பாதுகாப்பு படை குவிக்கப்படுகிறது. அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய தள்ளுமுள்ளெல்லாம் நடக்குது. பத்து பேர் படுகாயமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணீர் புகை குண்டு வீசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏராளமான பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல நீங்க ஒரு செய்தியை பார்க்கணும். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் கும்பமேளாவில் எத்தனை பேர் தொலைஞ்சு போனா அப்படிங்கிறத யோகி சொல்லவே மாட்டார். கும்பமேளா கூட்ட நெரிசலில் எத்தனை பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான்னு கேட்டால் அதுக்கு எந்த இதுவும் கிடையாது. பாஜக மோடி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் எந்த தகவலுமே நமக்கு கிடைக்காது. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ பத்து பேர்னு செய்தித்தாளில் போட்டிருக்கிறான். ஆனால் மணிப்பூரில் இந்த சம்பவத்தை ஒட்டி எத்தனை பேருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டது அப்படிங்கிறது சரியா நமக்கு தெரியாது. அதை நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ மணிப்பூரில் மீண்டும் மக்கள் வந்து பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நொடி வரையிலும் மிகப்பெரிய போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெண்களின் மீது கடுமையான தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆளுநர் மாளிகை முற்றுகையிட்டு மக்கள் ஏறத்தாழ ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு, நீங்க நல்லா பார்த்துங்க, ஒன்றரை கிலோமீட்டருக்கு மக்கள் திரட்சி அப்படியே ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். இந்த அளவிற்கு மிகப்பெரிய வன்முறை மணிப்பூரில் வெடித்திருக்கிறது. மோடி இதை பற்றி பேச மாட்டார், அமித்ஷா அங்கே போகவே மாட்டார்.
இதெல்லாம் தான் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் நான் மீண்டும் சொல்கிறேன், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் மட்டும் ஏன் தொடர்ந்து இப்படிப்பட்ட வன்முறை? ஏன் அங்கே மக்களால் நிம்மதியாக வாழ முடியல? எந்த மாநிலத்திலையுமே வாழ முடியல. ஏன்? நீங்கள் பாருங்கள், கர்நாடகாவில் பாஜக ஆட்சி நடக்கும்போது என்ன நடந்தது? அங்கே இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்களெல்லாம் வேறு மாநிலங்களுக்கு போனாங்க. டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை, டெய்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்ச்சுக்குள்ள சங்கிகள் உள்ள போய் பிரச்சனை பண்ணுவாங்க. முஸ்லீம்கள் கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறது, தலித் மக்களின் மீது தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் தொடர்ந்து பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் சங்க பரிவாரங்களாலே இது திட்டமிட்டு நடத்தப்படுவதை பார்க்கிறோம். இப்போ நிம்மதி அப்படிங்கிறது பாஜக ஆட்சி நடக்கும்போது மக்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை என்பதை மீண்டும் பாஜகவினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலம், இன்னைக்கு அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்கலாம், ஆனாலும் பாஜக தான் இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம் அப்படிங்கிறத இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். பாருங்களேன், சொந்த மாநிலத்தினுடைய சொந்த அரசு மாநிலத்தில் மக்கள் பணத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு அரசு பேருந்துக்கு மணிப்பூர் அப்படிங்கிற பேர் போட முடியாது அப்படின்னா இது என்ன நியாயமுங்க? நிச்சயமாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். இந்த மகாராஷ்டிராவில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர் தேவேந்திர பட்னாவிஸ், இப்போ அவர் தான் வந்து முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணாருன்னா, ஆர்எஸ்எஸ் சொல்கிறத கேட்டு இந்தி வந்து கட்டாயமாக்கப்படும்னு சொன்னார். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ரெண்டே நாளில் மராட்டிய மக்கள் அவரை சரணடைய வச்சாங்க, அவரை மன்னிப்பு கேட்க வச்சாங்க, அவரை மண்டியிட வச்சாங்க. ஞாபகம் இருக்கா? ஐயையோ நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன காட்சி மகாராஷ்டிராவில் நடந்தது. அவங்கக்கிட்ட மன்னிப்புங்கிற ஆயுதம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ்கிட்ட மன்னிப்பு இருக்குது, எது செஞ்சாலும் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்பாங்க. இதுதான் அவங்க செய்கிற விஷயம். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், மணிப்பூர் மக்களிடமும் மோடி மன்னிப்பு கேட்க வேண்டிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.